எங்களை பொறுத்தவரை இது ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தல் போல் இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள் தேர்தல் ஆணையத்துக்கும் கூட ஈரோடு இடைத்தேர்தல் என்பது ஜனநாயகத்தை வந்து படுகொலியில் தள்ளி ஒரு தேர்தல் பட்டி அடைத்து ஒரு ஒரு அமைச்சரும் ஒரு ஒரு தெருவு எடுத்துக்கிட்டு அது மக்களை வந்து விலைக்கு வாங்கி ஆட்டுப்பட்டியை போல் அது தேர்தல் நடந்துச்சு எங்களுக்கு நிச்சயமாக தேர்தல் நடந்த விதம் எங்களுக்கு நிச்சயமாக அது நம்பிக்கை அளிக்கவில்லை இந்த முறை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் அங்கே நிற்கின்றார்கள் நாங்கள் எல்லோரும் ஒருமனதாக ஆதரவு கொடுத்து களத்தில் நிற்கப் போகின்றோம் போராடப் போகின்றோம் அதனால் தேர்தல் ஆணையம் மிக கடுமையாக இந்த தேர்தல் நடத்தணும் தமிழ்நாட்டில் வந்து பை எலெக்ஷனாவே பணம் ஆறாக போகும் என்பதை குறிப்பாக விக்ரவாண்டு இடைத்தேர்தல் அது பொய்யா பொய்யாக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை அதனால் எலெக்ஷன் கமிஷன் குறிப்பாக மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையம் ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது முழுவதுமாக மாநில தேர்தல் ஆணையம் நடத்துறது அதே கலெக்டர் இருப்பாங்க அதே எஸ்பி இருப்பாங்க இதை நேர்மையாக நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் எண்ணம் அதனால பொறுத்து இருந்து பார்ப்பேங்க நான் ஆனால் ஒரு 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 தேர்தலுமே வெற்றிக்காக நாங்கள் போகக்கூடிய தேர்தல் தான் இதற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி அங்க நல்ல ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் எங்கள் கூட்டணியும் நல்ல வாக்கு வாங்கி இருக்கிறோம் எல்லா தலைவர்களும் சேர்ந்து எடுத்த முடிவு நீங்க அந்த அறிக்கையை படிச்சீங்களான்னு தெரியல நண்பர் அவர் எல்லா தலைவர்களும் ஒன்றாக பேசி இந்த கூட்டணி எவ்வளவு பலமா இருக்கு அப்படிங்கிறது அந்த தேர்தல் அறிக்கையிலே நீங்க பார்த்துருப்பீங்க எல்லா தலைவர்களும் பேசி எல்லா தலைவர்களும் முடிவு செய்து கடைசியாக எங்களுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டாஜி அவர்களிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்களிடம் தொலைபேசியில் என்று காலை பேசி அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வேண்டும் என்று ஒரு முடிவு செய்து அவங்க நிற்கிறார் இந்த கூட்டணி வருகின்ற காலத்தில் இன்னும் பெரிதாவதற்கு விக்கிரவாண்டு இடைத்தேர்தலில் எப்படி இந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் முன்னிறுத்தி இருக்கின்றோம் என்பதே உங்களுக்கு ஒரு அரசியல் இலக்கணம் அதனால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கு காரணம் பல காரணங்கள் இப்ப நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்கலாம் அதே இது வந்து இடைத்தேர்தல் பிரதிபலிக்குமா ஒத்துக்கிறேன் இடைத்தேர்தல் எண்பத்தி ஆறு சதவீதம் இந்தியாவில் ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருக்கா எண்பத்தி ஆறு சதவீதம் ஆளுங்கட்சிக்கு சாதகமா எப்பொழுதுமே அரசியல்ல மாற்றம் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் அதனால் நாங்கள் நம்பிக்கையோடு போராட போகின்றோம் அதான் சொன்னேன் மூத்த பத்திரிகை தெரியாது இல்லை அமைச்சர்கள் எடுத்த இந்த பொறுப்பு நீங்கள் செலவு பண்ணுங்க இதை பண்ணுங்க இதான் இடைத்தேர்தல் எப்பொழுதுமே நடக்கக்கூடிய ஆளும் கட்சியினுடைய யுக்தி படத்தை செலவு பண்ணக்கூடிய அமைச்சர்களை போட்டு தெரு தெருவா நீங்க எடுத்துங்க ஈரோடு பை எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்க நாங்களும் பார்த்தோம் எங்களை பொறுத்தவரை மக்களை நம்பி செல்லுகின்றோம் மக்கள் நிச்சயமாக நல்ல முடிவு கொடுப்பார்கள் இன்னைக்கு தமிழக மக்களுடைய இயக்க நிலையை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரதிபலிக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நின்றாலும் அங்கே பாரதிய ஜனதா கட்சி நிற்பதாகத்தான் எங்கள் வேலை இருக்கும் எங்க கட்சியில் நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க மூத்த இருக்காங்க நிற்க வேண்டும் என்று அவங்களையும் நம்ம இருக்கோம் பாட்டாளி மக்கள் கட்சி நிக்கணும் அது கூட்டணியினுடைய தர்மம் பேசி முடிவெடுத்திருக்கோம்னு நீங்க நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு பார்ப்பேன் கூட்டணி கட்சி நின்றாலும் பாரதிய ஜனதா கட்சி தனியாக ஒரு தேர்தல் பணிக்குழு போட்டு முழுமையாக இந்த கூட்டணி கட்சியினுடைய வெற்றிக்காக நாங்கள் பாடுபட போகிறோம் மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறதை எடுக்கிறதுக்காக தேடுவாங்க உண்மையான அரசு கிடைக்கிறது எல்லாம் கொடுக்கிறதுக்காக தேடுவான்